ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு சில கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குதுங்க. அதனால் அதுக்கப்புறமா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தான். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள்லாம் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் வந்து பல கிரக மாற்றங்களெல்லாம் நடக்க போகுதுங்க. அதன் அடிப்படையில் தான் ராசிக்கான பலன்களும் அமைஞ்சிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா புதன் சூரியன் கிரகங்களோட பெயர்ச்சி வந்து இருக்க போகுதுங்க. இப்போ மகர ராசியில் இருக்கக்கூடிய புதன் கிரகம் வந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வந்து கும்பராசிக்கும், பிப்ரவரி 26ஆம் தேதி வந்து மீனம் ராசிக்கும் பெயர்ச்சியாக போகுதுங்க. சூரிய பகவான் வந்து பிப்ரவரி 13ஆம் தேதி வந்து கும்பராசியில் வந்து அவரோட பயணத்தை தொடங்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலும் செவ்வாய் பகவான் வந்து மிதுனத்திலும் வக்கர நிலையில தாங்க அமைந்திருக்கிறாங்க. இது கூடவே கேது பகவான் வந்து கன்னி ராசியில் இருக்கிறாரு. கும்பத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து மீனம் ராசியில அதுவும் உச்ச நிலையில அமர்ந்திருக்கிறாருங்க. அதே மாதிரி ராகு வந்து மீனத்தில் தாங்க அமர்ந்திருக்கிறாரு. இந்த கிரகநிலை மூலமாக தான் ராசிக்கான பலன்கள் எல்லாமே அடிப்படையாக அமைய போகுதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தோட கிரகநிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க. ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்ந்துதாங்க இந்த மாதத்தை தொடங்கி இருக்கிறாரு. இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து பல கிரகங்களோட அமைப்பு வந்து சாதகமா இருந்தாலுமே கூட இந்த ராசியில கேது அமர்ந்திருக்கிறதுனால பல சோதனைகள் வந்து நீங்க பார்த்துருக்க தாங்க வேணும். பல கிரகங்களோட இடமாற்றத்தால இந்த பிப்ரவரி மாதம் வந்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு இனிமையான மாதமா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த கன்னிராசிக்காரங்களை கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட தொழில் வளர்ச்சியில் இருக்க போகுது, வியாபாரம் சம்பந்தமாகவும் வேலை, திருமணம், பொருளாதார ரீதியாகவும் குடும்பம்லாம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் சம்மந்தமாகவும் படிப்பு, மருத்துவம் இப்படின்னு எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா விரிவாக பார்த்துக்கிட்டு வரலாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தோட பொது பலன்கள் அப்படிங்கிற பார்க்குற பட்சத்தில் இந்த பிப்ரவரி மாதம் வந்து கிரக சேர்க்கை மற்றும் பயிற்சி மூலமாக நல்ல ஒரு பெரிய அளவுக்கு வந்து பிரச்சனை இல்லாத மாதமாக தாங்க இது இருக்க போகுது. இதனால் வரைக்கும் இந்த கன்னிராசிக்காரங்க சின்ன சின்னதாக கஷ்டங்களை அனுபவிச்சிருந்தாலும் இந்த மாதம் வந்து இனிமையான மாற்றங்கள் எல்லாமே பார்க்க போகிறீங்க. பணவரவு வந்து உங்களுக்கு அதிகமாகுங்க. உங்களுக்கு எல்லா வகையிலுமே பணம் வந்து கைக்கு வந்து சேருங்க. நீங்கள் எங்கேயாவது வெளியில் பணம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அது எல்லாமே உங்கள் கைக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஆரோக்கியம் கூட மேம்பட போகுது. புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஏதாவது கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் பண்ணலாம். இல்லைன்னா வேறு ஏதாவது அக்ரிமெண்ட் சம்மந்தமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாலும் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தாங்க நடக்க போகுது. இந்த டைம் வந்து திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக உங்களுக்கு எதிர்பாராத நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள் எல்லாமே இந்த மாதம் வந்து சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் தாங்க அமைஞ்சிருக்கும். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. அதனாலேயே உங்களுடைய முயற்சி வந்து உடனடியாக கை கொடுக்குங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் நல்லா யோசித்து செஞ்சீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க. வேலை, தொழில் இது மாதிரி என்ன நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் அதில் வந்து நல்ல ஒரு முழுமையான வளர்ச்சி எல்லாமே காத்துக்கிட்டு இருக்குதுங்க. எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கான முன்னேற்றம் வந்து ஏற்படுங்க. ரொம்ப நாளாக வராமல் இருந்த நிலுவைத் தொகை எல்லாமே உங்கள் கைக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் தாங்க இந்த பணம் வந்து உங்கள் கைக்கு கிடைச்சி உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்க போகுது. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் குரு வக்கர நிவர்த்தி பயிற்சியெல்லாம் இருக்குதுங்க. அதன் மூலியமா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட்லேயே வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய இந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசியை வந்து நேரடியாக பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு வந்து தொட்டது எல்லாமே துலங்க போகுதுங்க. அதாவது நீங்கள் எந்த ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் அதெல்லாம் ரொம்பவே பர்ஃபெக்டாக சீக்கிரமாக செஞ்சு முடிக்க முடியும். உங்களுக்கு இருந்த சோதனைகள் எல்லாமே விலகக்கூடிய காலந்தாங்க இது. வீட்டில் வந்து சுபகாரியங்கள் ஏதாவது நடக்கிறீங்க அப்படின்னா அதில் இருந்த தடைகள் எல்லாமே இப்போ வந்து தீரப்போகுதுங்க. உங்களுக்கு வந்து சுபகாரியங்கள் வந்து வீட்டில் நடத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏதாவது வீடு குடி போகிறது, பால் காய்ச்சுறது, இல்லைன்னா வளைகாப்பு, திருமணம் இது மாதிரி தாங்க. ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கிற இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து சட்டுன்னு திருமணம் முடிவாகி கல்யாணம் நடக்க போகுதுங்க. அதனால் இப்போ வந்து நீங்கள் திருமண பேச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சாதகமான பலனை எல்லாம் கொடுக்குங்க. இது கூடவே வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இல்லைன்னா நிலம் வாங்குறது, இது மாதிரி பெரிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான திட்டங்கள் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்போ தடையில்லாமல் நடக்குங்க. கட்டாமல் வச்சுட்டு இருந்த வீட்டெல்லாம் இப்போ நீங்கள் கட்டி முடிக்கலாங்க. இது கூடவே நிலத்தை வந்து விற்கலாம். அதுவும் கூட உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை வந்து கொடுக்குங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் சூரியன் பெயர்ச்சியினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. அதாவது உங்களை வந்து நீங்கள் யாருன்னு மற்றவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணி உங்களோட வாய்ப்புகளை வந்து நீங்கள் அதிகமாக்கிக்க போகிறீங்க. நல்ல ஒரு பொறுப்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய சாதகமான காலமாக தாங்க இருக்க போகுது. அதனால் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சாலுமே அது உங்களுக்கு வெற்றி தாங்க கிடைக்க போகுது. ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்புகள் கொடுத்து உயர்வேல வைக்க போகிறாங்க. நல்ல ஒரு சம்பளமும் கிடைக்க போகுதுங்க. இந்த சூரியன் பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு பெரிய ஆதாயமே காத்துட்டு இருக்குதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. அதே நேரத்தில் உங்களோட உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி மூலமாக அதோட தாக்கத்தினால இந்த டைம் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்குது அப்படின்னா, இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வந்து ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறதுங்க.
புதன் வந்து கூடவே இணையிறாரு. இதன் மூலயமா உங்களோட திறமைகளை வந்து நல்லா வெளிப்படுத்த முடியுங்க. பெரிய முன்னேற்றமே உங்களுக்கு செல்றதுக்கான வாய்ப்பு கூட கொடுக்க போகுது. அதனால உங்களுக்கு வந்து பண வரவு தாங்க அதிகமாகும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சிக்கல் எல்லாமே இப்போ தீர்ந்து வாரா கடன் எல்லாமே வசூலாகுங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக தான் நடக்க போகுது. ஒத்துழைப்பு வந்து உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய மாதமாக தாங்க இது அமைய போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் பயிற்சி மூலமாக கிடைக்கக்கூடிய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட்ல இருந்தே மே மாதம் வரைக்குமே மாறாமல் இருக்கக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த சுக்கிரன் தாங்க. ஏன்னா இந்த கன்னிராசிக்கு சுக்கிரன் வந்து உச்சமடைவது ஒரு ராஜயோகத்தையே கொடுக்குதுங்க. ஏன்னா தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிரன் உச்சமடைகிறது மூலயமா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. நீங்கள் எதை தொட்டாலுமே வெற்றி தான் அடைய போகுது. உங்கள் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியான சூழ்நிலை தாங்க உருவாகும். சின்ன சின்னதாக பிரச்சனை இருந்தாலுமே கூட அந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே விலகி உங்கள் குடும்பத்தில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. பிள்ளைக்கு கூட உங்களுக்கு ஒத்துழைப்பாக தாங்க இருக்க போகிறாங்க. இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியில் போயிட்டு உங்களோட பொழுதை கழிக்கிறதுக்கான சாதகமான நாட்களாகவும் தான் இது அமைய போகுது. நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுறது மூலியமா நிறைய ஒரு பாண்டிங்கில் உங்களுக்குள்ள ஏற்படுங்க. இது கூடவே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பெரிய தொகையெல்லாம் கிடைக்காம இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இந்த டைம் வந்து உங்கள் கைக்கு கிடைக்க போகுதுங்க. பணப்புழக்கம் வந்து ரொம்பவே தாராளமாக தான் இருக்க போகுது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே மெனக்கடாமல் நடக்குங்க. ரொம்பவே நீங்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு உணரக்கூடிய வகையிலேயே இருக்க போறீங்க. இது கூடவே இந்த தொழில் வியாபாரம் செய்கிற கன்னிராசிக்காரங்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வளர்ச்சியெல்லாம் காத்துட்டு இருக்குதுங்க. இதுவே பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் மட்டும் சின்னதாக ஏதாவது தடைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் புதுசாக எந்த ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸையும் ஆரம்பிக்க வேணாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு நல்லா தாங்க ஸ்மூத்தாக ரன் ஆகும். அதனால் அந்த வகையில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இப்போதைக்கு புதுசாக எந்த ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மட்டும் ஆரம்பிக்க வேணாங்க. தொழில் வந்து நீங்கள் விரிவாக்கம் செய்கிறீங்க, இல்லைன்னா வேறு இடத்துல பிரான்ச் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்போ செஞ்சுக்கலாங்க. இந்த சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட நல்ல ஒரு வருமானம்லாம் கிடைக்க போகுதுங்க. இது கூடவே ஒரு சில கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையில் ரெண்டு பேர்த்துக்கும் ஏதாவது சின்னதாக கருத்து வேறுபாடு வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ள முடியாத சூழ்நிலையெல்லாம் கூட வரலாம். செவ்வாய் பகவான் வந்து 10ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கிறது மூலியமா உங்களுக்கு வந்து வேலைக்கு முயற்சி செய்யறீங்க அப்படின்னா அந்த வேலை கிடைக்குங்க. ஆனால் அதுக்கான லெட்டர் ஆஃபர்ஸ் தான் கொஞ்சம் டிலே ஆகும். ஆனாலுமே கூட நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் பயப்படாமல் இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து கண்டிப்பாக வேலை வந்து இருக்குதுங்க. இந்த கன்னிராசிக்காரங்க வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு படிப்புக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதுவும் நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாய்ப்பு கூட ஸ்காலர்ஷிப்பும் கிடைக்க போகுதுங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா குரு பகவானோட பார்வை வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் இருந்தாலுமே கூட உங்களோட கவனக்குறைவால் நீங்கள் வந்து மார்க் கம்மி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. இந்த கன்னிராசிக்காரங்க வந்து இந்த மாசத்துல எந்த மாதிரியான விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் உடம்புல தாங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உஷ்ணம், ஸ்கின் அலர்ஜி, செரிமான பிரச்சனை இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால ஏதாவது பொருட்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களோட வாய்ப்புகளை எல்லாமே நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா அடுத்து வர காலத்தில் வந்து நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போகிறீங்க.
இது மட்டும் இல்லைங்க, பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்குமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருந்து தானுங்க ஆகணும். ட்ராவல் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த நைட் டைம் ட்ராவலை பண்ணுறதை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்குங்க. 8ஆம் இடத்துல சந்திரன் இருப்பாருங்க. அதாவது மேச ராசியில் வந்து சனியின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால உங்களோட மூத்த சகோதரர்கள் மூலமாக கருத்து வேறுபாடு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எப்போ பேசுகிறீங்க அப்படின்னாலும் உங்களோட வார்த்தையிலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் கிரக மாற்றங்களுக்கு பிறகு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சின்ன சின்ன தடைகளை கூட சரி செய்யறதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சப்த கன்னிகளுக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குங்க. இது கூடவே யாருக்கெல்லாம் இந்த சப்த கன்னிமார்களை பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே குலதெய்வத்தை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.